நோய் தொற்று பரவும் இக்கட்டான சூழ்நிலையில் உயிரை பணயம் வைத்து பொதுமக்களுக்காக போராடி வரும் முன்கள பணியாளர்களுக்கு பாதபூஜை செய்து கௌரவித்த காவல் ஆய்வாளர். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை கிராமத்தில் கொரோனா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நாகை நகர காவல் நிலையத்தில் பணிபுரியும் ஆய்வாளர் பெரியசாமி மீனவர் போல் வேடம் அணிந்து பொதுமக்கள் மத்தியில் கொரோனா விழிப்புணர்வை நிகழ்த்தினார். அப்போது மாஸ்க் அணியாமல் வலைப்பின்னிக் கொண்டிருக்கும் மீனவரை கொரோனா தொற்று எவ்வாறு கவ்விக்கொண்டு செல்கிறது என்றும் பின்னர் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சை கொண்டு செல்வது போன்ற காட்சிகளும் காவல் ஆய்வாளர் பெரியசாமி தத்ரூபமாக நடித்து மீனவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து நோய் தொற்று பரவும் இக்கட்டான சூழ்நிலையில் தன் உயிரை பணயம் வைத்து பொதுமக்களுக்காக போராடி வரும் முன்கள பணியாளர்களான மருத்துவர், போலீஸ், துப்புரவு பணியாளர் ஆகியோரை கௌரவிக்கும் விதமாக காவல் ஆய்வாளர் பெரியசாமி அவர்களுக்கு பாஜபூஜை செய்தார். காக்கி உடையில் கம்பீரமாக பணியாற்றும் காவல்துறையினர் மத்தியில் முன்கள பணியாளர்களுக்கு பாதபூஜை செய்து மீனவர்கள் மத்தியில் கொரோனா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்திய நாகை காவல் ஆய்வாளர் பெரியசாமியின் செயல் அப்பகுதி மக்களை மெய்சிலிர்க்க வைத்துள்ளது.
அவருடன் அவருடன் வலைப்பின்னிய நபரானவர் நூத்தி எட்டுக்கு.
ராஜா யமதர்மராஜா சாமி சித்திரகுப்தனும் இந்த பணியை சிறப்பாக நாம நிறைவேற்றணும். யாரு பூலோகத்துல நோன்பு நடவடிக்கை கரெக்டா கடைபிடிக்காம இருக்காங்களோ, குறிப்பா மாஸ்க் போடாம இடைவெளியை கடைபிடிக்காம பூலோகத்துல அது குறிப்பா தமிழ்நாட்டுல யார் யார் மாஸ்க் போடாம கொரோனா பத்தின பயமே இல்லாம இருக்காங்களோ அவங்களெல்லாம் குறித்து நம்மளுடைய யமதர்மராஜா கிட்ட நல்ல பேர் வாங்குறது நம்ம பொறுப்பு. அதை நம்ம கரெக்டா செய்யணும். சரியா இருந்தா இப்பொழுது தலைமை காவலர் ஐயா அவர்கள் கொரோனா பற்றிய ஒரு விழிப்புணர்வு பாடலை.
nagapattinam அரசு மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கிறது. மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை.
கொரோனா பத்தின பயமே இல்லாம, மாஸ்க் போடாம, தனி மனித இடைவெளியை கடைபிடிக்காம நம்ம தமிழ்நாடு அரசு சொல்லுகின்ற எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு தடுப்பு நடவடிக்கையும் பின்பற்றாம யார் இருக்காங்களோ அவங்கள புடிச்சு நம்மள யம தர்மராஜா அவங்க நோய் தொற்று ஏற்படுத்தி அவங்க உயிர் பலி வாங்க சொன்னாரு.